வணக்கம், நான் உங்கள் தாரா. இது my Dear Demon அத்தியாயம் முப்பத்தி ஒன்பது. இவ என்னத்தை காட்டி மயக்கினாலோ என்று தியாவை பற்றியும் அவளது நடத்தையை பற்றியும் அசிங்கமாக பேசவும் தியாவிற்கு அழுகையே வந்துவிட்டது. தன்னை பற்றி பேசுவதை கேட்டதும் தியாவிற்கு மனமெல்லாம் ரணமாக வலிக்க அன்று முழுவதும் தியா அதை பற்றியே யோசித்துக் கொண்டிருந்தாள். வெகுநேரம் ஆழ்ந்து யோசித்துக் கொண்டிருந்த தியாவிற்கு தீரனுக்கு அதிதிதான் சரியோ என்று தோன்ற ஆரம்பித்து விட்டது. மனம் பாரமாக உணர்ந்த தியா இரவு உணவை கூட சரியாக சாப்பிடாமல் கடமைக்கு சாப்பிட்டு முடித்தாள். அப்பொழுது தீரனிடம் எதுவும் பேசவில்லை. தீரனும் வேலை பிஸியில் எதுவும் கேட்கவில்லை. தன் படுக்கைக்கு வந்து படுத்த தியா ஏதோ சிந்தனையில் தொலைந்து கொண்டிருந்த தியாவை கவனித்த தீரன், என்ன மேடம் பலமா யோசிச்சுட்டு இருக்கீங்க போல என்று கேட்க தியா ஒன்றுமில்லை என்று தலையாட்டினாள். ஆனால் அவள் முகத்தை வைத்தே அவளது மன ஓட்டத்தை புரிந்து கொண்ட தீரன், அதான் உன் முகமே சொல்லுதே, எதை பத்தி யோசிச்சுட்டு இருக்க என்று தீரன் கேட்க, ம் எல்லாம் நம்மளை பத்தி தான் தீரா என்றாள் தியா. தியா தங்கள் திருமணத்தை பற்றி தான் பேசப் போகிறாள் என்று நினைத்த தீரன் அவளது அருகில் வந்து உட்கார்ந்தான். தீரன் தியாவின் கையை பிடித்து அவளது மெல்லிய விரல்களை ஆராய்ந்தபடியே, நம்மளை பத்தி என்ன என்று ஆர்வமாக தீரன் கேட்கவும், தீரா நான் நல்லா யோசிச்சு பார்த்தேன் என்று தியா ஆரம்பிக்கவும், ம் என்ன யோசிச்ச என்று கேட்டான் தீரன். தியா சற்று தயக்கத்துடன், அது வந்து உன்னை பத்தியும் அதிதியை பத்தியும் என்றதும் தீரன், வாட் அதிதியா என்று குழப்பமாக அவளை பார்த்தான். ஆமா தீரா, உனக்கு நான் எந்த விதத்திலையும் சரியா இருக்க மாட்டேன்னு தோணுது என்று தியா சொன்னதும் சட்டென்று அவள் கையை விட்டவன், என்ன சொல்ல வர என்று உருமினான் தீரன். தீரா, உன்னோட ஸ்டேட்டஸ்க்கு என்னை விட உனக்கு அதிதி தான் சரியா இருப்பாங்கன்னு தோணுது என்று தியா சொல்ல தனக்கு வந்த கோபத்தை கட்டுப்படுத்தியவன், ஓ அப்புறம் என்று தீரன் கேட்கவும், அவங்களும் உன்ன மாதிரி பெரிய பிஸ்னஸ் மேனோட பொண்ணு, பார்க்கவும் அழகா இருக்காங்க. அவங்களும் உன் அளவுக்கு ஸ்டேட்டஸ்லையும் சரி படிப்புலையும் சரி எல்லாத்துலேயும் உனக்கு அவங்க தான் சரியா இருப்பாங்க என்று தியா சொல்ல, அவ்வளவுதானா இல்லை இன்னும் இருக்கா என்று கேட்டான் தீரன். எதுவுமே இல்லாத என்னையே நீ மேரேஜ் பண்ணிக்க நினைக்கிற, என்னால் உனக்கு எதுவுமே கிடைக்க போகிறதில்ல தீரா. நீ அதிதியை மேரேஜ் பண்ணிக்கிட்டேன்னா உன் லைஃப் மட்டும் இல்லை, உன் பிஸ்னஸ் அப்புறம் ஃப்யூச்சரும் இன்னும் பெட்டராக இருக்கும் என்று தியா சொல்லவும் கோபம் தலைக்கேறிய தீரன் தியாவின் கன்னத்தில் ஓங்கி பலார் என்று ஒன்று வைத்தான். அவளது தாடையை இறுக்கமாக பிடித்தவன், நான் யாரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நீ எனக்கு சொல்ல தேவையில்லை, உனக்கு பிடிக்கலையா இங்கிருந்து கிளம்பு, உன்னை இங்கே யாரும் கட்டாயப்படுத்தலை, காட் it என்று தீரன் சொல்ல அவனது கோபத்தை பார்த்த தியா பயத்தில் நடுங்கிக் கொண்டிருந்தாள்.
கட்டுக்கடங்கா கோபத்தில் அவளது குரல் வளையை பிடித்த தீரன், ஏய் உன்கிட்ட என்ன இருக்குன்னு கேட்டல்ல, இதோ இந்த எதுவுமே இல்லைன்னு சொல்ற பாரு, இந்த தியா கிட்ட தான் மில்லியன்ஸ் ஆஃப் love இருக்கு. என் லைஃப் மொத்தத்துக்குமான love, அஃபெக்ஷன் எல்லாமே இந்த தியா கிட்ட இருக்கு. இவளை மட்டும்தான் எனக்கு பிடிச்சிருக்கு. உனக்கு என்ன பிடிக்கல, மேரேஜ் பண்ண வேணாம் அப்படின்னா நீ இங்கிருந்து தாராளமா போலாம், உன்னை யாரும் தடுக்கல என்று சொன்னவன் அவள் குரல் வளையை விட்டுவிட்டு அங்கிருந்து நகர தியா கண்களிலிருந்து கண்ணீர் கசிய ஆரம்பித்தது. தீரன் கோபமாக வெளியே செல்வதை பார்த்த தியா பதற்றமாக ஓடிச் சென்று அவன் கையை பிடித்து தடுத்து நிறுத்தவும் திரும்பி தியாவை பார்த்த தீரன் அவனது கையை பிடித்திருந்த தியாவின் கையை உருவியவன், என்னை இன்னும் வெறியேத்தாத போயிடு என்று தீரன் எரிமலையாக குமுறவும் தியாவிற்கு மேலும் பயம் அதிகமானது. தீரனது அதீத கோபத்தால் அவன் தன்னைத்தானே காயப்படுத்திக் கொள்வான் என்று தியாவிற்கு நன்றாகவே தெரியும். அதனாலேயே அவனது கையை இறுக்கமாக பிடித்தவள், தீரன் ஒரு நிமிஷம் என்று சொல்லவும் தீரன் கோபமாக திரும்பி தியாவை பார்த்து ஏதோ சொல்ல வர தியா சட்டென அவனது காலரை பிடித்து தன் உயரத்திற்கு அவனை குனிந்தவாறு இழுத்தவள் அவன் இதழோடு தன் இதழை பதித்தாள். அவ்வளவுதான், தீரன் அப்படியே ஃப்ரீஸ் ஆகி நின்று விட்டான். தீரனது கோபத்தை சமாளிக்க இதை விட்டால் வேறு வழி தெரியாத தியா முத்தத்தின் வழியாக அவனை சமாதானப்படுத்தி கொண்டிருந்தாள். தீரன் அவளது அதிரடி முத்தத்தால் ஸ்தம்பித்து போய் நிற்க தியா மெல்ல அவனது இதழ்களை மென்மையாக முத்தமிட்டவள் அவ்வப்பொழுது தன் இதழ்களால் வருடியும் இதமாக சுவைத்தும் தீரனை தன் வசப்படுத்தி கொண்டிருந்தாள் தியா. அந்த இதழ் முத்தத்திலேயே தீரனின் மொத்த கோபமும் அடங்கி தியாவின் அருகில் ஒரு பூனைக்குட்டியாகிவிட்டான். சற்று நேரத்தில் தியா தன் இதழ்களை அவனிடமிருந்து பிரிக்கவும் தீரன் அவளை மேலும் இறுக அணைத்து கொண்டவன், என்ன நான் உனக்கு வேணாமடி என்று கடுமையான குரலில் கேட்ட தீரன் தன் உயரத்திற்கு அவளை தூக்கி நிறுத்தினான். அவனது கால் மேல் நின்ற தியாவின் உயரத்திற்கு குனிந்த தீரன் அவளது மென்மையான அதரங்களை சற்று வன்மையாக சாட ஆரம்பித்தான். தியாவும் அவனது மனவலியை புரிந்து கொண்டவள் அவனுக்கு இசைந்து கொடுக்க அந்த இதழ் யுத்தமானது நொடிகள் நிமிடங்களாக நகர்ந்தும் முடியாமல் நீண்டு கொண்டே இருந்தது. தன்னவள் மூச்சு வாங்க சிரமப்படுவதை பார்த்த தீரன் அதற்கு மேல் அவளை கஷ்டப்படுத்த வேண்டாம் என்று நினைத்து அவளிடமிருந்து விலகிய தீரன், ஏய் பூனைக்குட்டி என்னாச்சு என்று கேட்க ஒன்றுமில்லை என்று தியா தலையாட்டினாள். அவளது முகத்தை தன் கைகளில் ஏந்திய தீரன், ஏய் பூனைக்குட்டி ஏன் இப்படிலாம் பேசுற என்று கேட்க, சாரி தீரா, ஏதோ கன்ஃபியூஷன்ல பேசிட்டேன், I'm so sorry என்று தியா சொல்லவும் அவளை மெல்ல அணைத்து கொண்ட தீரன் தியாவின் நெற்றியில் முத்தமிட்டு, உன்னை எனக்கு எவ்வளோ பிடிக்கும் தெரியுமா என்று தீரன் கேட்க, ம் தெரியும் என்று புன்னகைத்தாள் தியா. தீரன் அவளை இறுக்கமாக அணைத்து கொண்டவன், love you பூனைக்குட்டி என்று சொல்லவும் தீரன் முகத்தை நிமிர்ந்து பார்த்த தியா, love you Love you to தீரா என்றாள். ஏய், திரும்பவும் நீ இப்படி கிறுக்குத்தனமாலாம் பேசின அடுத்து முத்தத்தோட நிக்காது என்று தீரன் குறும்பாக அவளை பார்க்கவும் அதனை புரிந்து கொண்ட தியா அவனை தன்னிடமிருந்து தள்ளிவிட்டவள், சிப்போ நீ ரொம்ப பேட் பாய் ஆயிட்ட தீரா என்றாள். ஹேய், இந்த விஷயத்துலலாம் பேட் பாயா தான் இருக்கணும் என்று தீரன் சொல்ல, ஐயோ தீரா உனக்கு என்னமோ ஆகுது, தயவு செஞ்சு இப்படிலாம் பேசாத என்று கூறி தியா தன் காதை மூடிக்கொண்டாள். அவளை பார்த்து சிரித்த தீரன், சரி சரி போய் தூங்கு என்றான். விட்டால் போதும் என்பது போல் தியா வேகமாக ஓடிச் சென்று சோஃபாவில் படுத்து கொண்டாள். தீரனுக்கு தியா தானாக தன்னை காதலோடு முத்தமிட்ட அந்த அழகிய தருணங்களை நினைத்து பார்த்தவன் தன் வாழ்நாள் முழுவதும் இது கிடைக்க வேண்டும் என்று மனம் துடித்தது. அங்கு அதிதியோ தீரனை பற்றி தான் யோசித்துக் கொண்டிருந்தாள். அப்பொழுது தியாவை நினைக்க நினைக்க அதிதிக்கு கோபமாக வர தன் முன்னால் இருந்த பொருட்களை தூக்கி எறிந்தாள் அதிதி. அங்கு வந்த அவளது உதவியாளர், மேடம் ஏன் இவ்வளவு கோபப்படுறீங்க, ப்ளீஸ் கொஞ்சம் அமைதியா இருங்க என்று சொல்லவும், எப்படி மனோ அமைதியா இருக்க சொல்றீங்க? ஆஃப்டர் ஆல் ஒரு அனாதை பொண்ணு, ஒண்ணுமே இல்லாதவ அந்த தியா, அவகிட்ட நான் தோத்து போய் நிக்கிறேன். அப்படி என்ன என்கிட்ட இல்லாதது அவகிட்ட இருக்குன்னு தான் எனக்கு தெரியல அந்த ஸ்டூபிட் தீரனுக்கு என்று கொள்ளவும், மேடம் கோவப்படாதீங்க, இதெல்லாம் காதல் படுத்துற பாடு என்றான் மனோ. அவனை பார்த்து முறைத்தவள், காதலாம் காதல் மண்ணாங்கட்டி என்றாள் அதிதி. மேடம் நான் சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க என்று மனோ இழுக்கவும், என்ன சொல்ல போற என்று கோபமாக கேட்டாள் அதிதி. அது வந்து தீரன் சார் தியாவை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு உறுதியா சொல்லிட்டாரு, அப்புறம் ஏன் நீங்க இவ்வளோ இன்வெஸ்ட் பண்றீங்க என்று கேட்க, அவன் சொல்லிட்டு தானே இருக்கான், இன்னும் கல்யாணம் எதுவும் எல்லாம் முடியலல்ல என்றாள் அதிதி. என்ன மேடம் சொல்றீங்க என்று மனோ கேட்க வில்லத்தனமாக சிரித்த அதிதி, இன்னும் தியா தான் கல்யாணத்தை பத்தி முடிவே பண்ணலையே, நமக்கு நிறைய டைம் இருக்கு மனோ, அதுக்குள்ள எப்படியாவது அந்த தியாவை தீரன் கிட்ட இருந்து பிரிச்சு அவன் மனசை மாத்தி ஏன் பக்கம் விழ வைக்கணும் என்று அதிதி சொல்லவும் மனோ என்ன சொல்வது என்று தெரியாமல் விழித்து கொண்டிருந்தான். இது வரைக்கும் நான் எதுலையுமே தோத்ததில்லை மனோ, இதுலையும் நான் தோக்க மாட்டேன், அந்த தீரனை என் காலடியில விழ வைக்கணும் என்று கருவி கொண்டிருந்தாள் அதிதி. மறுநாள் காலை எழுந்த தியா அமைதியாக தூங்கிக் கொண்டிருக்கும் தீரனின் அருகில் சென்று படுத்து கொண்டவள் தீரனை அணைத்து கொள்ள அவளது சேட்டைகளால் விழித்து கொண்ட தீரனும் தூக்கம் கலைந்து தியாபுரமாக திரும்பி அவனும் அவளை அணைத்து கொண்டான். தியா அவனையே பார்த்து கொண்டிருக்க, ஓய் பூனைக்குட்டி, இப்படி காலையிலே மூடத்தாத
என்று தீரன் ஹஸ்கி வாய்ஸில் சொல்லவும் அவன் கன்னத்தில் லேசாக அடித்தவள், உனக்கு எப்பவும் இதே நினப்பு தானா என்று தியா கேட்க சட்டென அவளை தன்மேல் இழுத்து போட்டு கொண்டான். முன்னால் விழும் அவளது காதோர முடிகளை நகர்த்தியவன், வேற எதை பத்தி பேசுறது, நாசால ராக்கெட் விடுறதை பத்தி பேசலாமா என்று குறும்பாக தீரன் கேட்க, பேசலாமே என்று தியா சொல்லவும், அப்ப வா என்று தீரன் அவளிடம் சிறு சிறு சேட்டைகள் செய்ய ஆரம்பித்தான்.
இதோட இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோட்ல மீட் பண்ணலாம். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த அத்தியாயத்தில் மீட் பண்ணலாம். டாடா.